ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா மகா உற்சவ நேரம். மகா உற்சவ நேரம்னா என்னங்கிறது நம்ம வீடியோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த ஃபைவ் இயர்ஸில் மகா உற்சவ நேரங்கிறது உக்ர தெய்வங்களின் அருளை வாங்குறதுக்குன்னே கொடுக்கப்பட்ட ஒரு நேரம் அது. இந்த நேரத்தில் உங்களுக்கு இஷ்டமான உக்ர தெய்வங்கள் காளி கும்பலாம், பிரத்யங்கரா தேவி, மாசாணி அன்னை, Varahi அன்னை, இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வங்களை நம்ம வழிபாடும்போது அந்த உக்ர தெய்வங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட அந்த நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் அவங்க அனுகிரகம் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். நம்ம கேட்குற விஷயம் மூன்று மணி நேரத்தில் விடை கொடுக்குமா, அந்த அளவுக்கு பவர் வந்து அதில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம வீடியோவில் நிறையா சொல்லியிருக்கேன். இன்றைக்குமே மகா உற்சவ நேரம் இருக்குது. இன்றைக்கி எந்த நேரம் தொடங்கி எந்த நேரம் வரைக்கும் நாளைக்கு வரை இருக்குது, எந்த நேரம் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது என்ன ஏதுங்கிறது பார்த்தலாம். அதற்கு முன்னாடி இது Navamooligai யாகத்துக்கான அப்டேட். நாளைக்கு ஒரே நாள் தான் டைம் இருக்குங்க. இருபத்தி எட்டாம் தேதி பஞ்சமி, இருபத்தி ஏழாம் தேதியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ Navamooligai யாகம்னா என்ன, எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜருங்கெல்லாம் நம்ம வீடியோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு தெரியும். ஃபைவ் இயர்ஸாக கொடுத்துட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். நீங்கள் புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்க, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியல, நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் போதும். அப்படி அனுப்பும்போது இதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி பெயர்கள் கொடுக்கறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஊர் பெயர் போட்டு அனுப்புங்க. உங்கள் கோத்திரம் தெரிஞ்சுன்னா கோத்திரம் போட்டு அனுப்புங்க. ஊர் பெயர் அப்படிங்கிறது நீங்கள் இப்போ எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு அனுப்பணும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் கொடுத்துட்றேன். சில பேர் வந்துட்டு அந்த டைம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அனுப்புகிறீங்க. Navamooligai யாகத்துக்கு பெயர்கள் கொடுக்கறதுக்கு லாஸ்ட் நாள் நாளைக்கு பஞ்சமி இருபத்தி எட்டாம் தேதி, உங்களுக்கு யாகம் நடக்கிறது இருபத்தி எட்டாம் தேதி தான் நடக்கும். ஸோ அதனால் நாளைக்கு ராத்திரி வரை பெயர்கள் கொடுக்க டைம் இருக்குது. சில பேர், நான் எல்லாத்தையும் சொல்ல, சில பேர் ஏன்னா மோஸ்ட்லி வந்துட்டு ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாம் அந்த டைம் முடியறக்குள்ளே கரெக்டாக கொடுத்துருவாங்க. சில பேர் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் பேமெண்ட் பண்ணிடுறீங்க, பேமெண்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்துட்டு லேட்டாக ஷேர் பண்ணுறீங்க. அப்படி நீங்கள் அனுப்பும் போது உங்களுக்கு யூஸே இல்லாமல் போகுது இல்லையா? அதனால் அந்த டைம் முடியறக்குள்ளே அனுப்ப பாருங்கள். அப்போ தான் அது உங்களுக்கு கரெக்டான ஒரு டைமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது மறந்துட்ட சிஸ்டர், அனுப்ப முடியலன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் அனுப்புறீங்க, அப்போ டைம் முடிஞ்சிருக்கும். அப்போ இது என்ன பண்ணுது, அடுத்த பஞ்சமி வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் அப்படி பண்ணாதீங்க, டைம் முடியறக்குள்ளே அனுப்ப பாருங்கள். சரிங்களா? நாளைக்கு ஒரே நாள் தான் டைம் இருக்குது. இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, மூன்று மணி நேரத்தில் விடை கொடுக்கக்கூடிய ஒரு பவர் இருக்குது. இது வந்துட்டு செம சூப்பரான ஒரு முறை. இதை வந்துட்டு ஒரு சீக்ரெட்டான மெத்தடுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஏதுங்கிறது பார்த்தலாம் வாங்க.
ஆ சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நாளாகுது உங்ககிட்ட பேசி.
நான் கொஞ்சம் திடீர்னு உடம்பு சரியில்லாமல் ஆயிட்டேன். சாதாரணமாக போனேன், பார்த்தா அது பெரிய சர்ஜரி வரையும் போயிட்டு என்னை பெரிய பிரச்சனையிலேருந்தே காப்பாற்றிட்டாங்க. நான் ஒன்றுமே கேட்கல, சித்தரையாயிட்ட எனக்கு எது நல்லதோ நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு. நான் இப்போ சொல்ல வந்ததே வேற. நான் என் பையனுக்காக Navamooligai பண்ணியிருந்தேன். அவன் ப்ளஸ் டூ மார்க் எடுத்திருந்தான், நல்ல மார்க்கு தான் எடுத்தான். என் பாண்டிச்சேரியில் இருக்கோம், நாங்கள் கவர்மெண்ட் சீட் கிடைக்கணும்னு பார்த்தோம். ஆனால் பின்னாடி பின்னாடி ஒவ்வொருத்தராக உள்ளே வர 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 நீட்டு வந்தவங்க, ரீ எக்ஸாம் எழுதினவங்க, ரீகரெக்ஷன் பண்ணவங்க, அப்படி இப்படின்னு உள்ளே வர வர என் பையன் பின்னாடி வந்துக்கிட்டே இருந்தான். ரொம்ப பயந்து நடுங்கினோம், என்ன நடக்க போதோன்னு. நேற்று நைட்டு தான் மெசேஜ் வந்தது, நாங்கள் கேட்ட காலேஜு கேட்ட சீட்டே கிடச்சிருச்சுன்னு. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி கடவுள். என்ன நீங்கள் எப்படி எனக்கு Varahi அம்மா கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியல. எங்க என்ன நம்ம நம்மளை விட நம்மளை அவங்க நல்லா பார்த்துக்கிறாங்க. நமக்கே நமக்கு என்ன நடக்க போகுது, நம்மளை எப்படி பார்த்துக்கணும்னு நம்ம யோசிப்போம். ஆனால் நம்மளை விட நம்ம மேல அக்கறையா இருந்து நம்ம உடம்புக்கு கூட பின்னாடி வர்றதை முன்னாடி தடுத்து நீ காப்பாத்தி ஒன்னொன்னும் பார்த்து உண்மையிலேயே இதெல்லாம் என்ன நடக்குது, உண்மையிலேயே ஏதோ ஒரு மேஜிக் வேர்ல்டுல வாழற மாதிரி நான் உணர்றேன். என் லைஃப் என் வீட்டில் அவங்க இருந்து என்னை பார்த்துக்கிறதும் சித்தரையா பார்த்துக்கிறதும் எனக்கு உண்மையிலேயே அதெல்லாம் கொடுத்த நீங்க உங்க குடும்பம் நல்லா இருக்கணும் சிஸ்டர். எனக்கு ரொம்ப என்ன சொல்றது தெரியல, நான் ரொம்ப நடுங்கி போயிருந்தேன். ஆனா திடீர்னு படுக்க வச்சு என்னை எப்படி காப்பாத்தி பெரிய விஷயமா இருக்கு. எனக்கு எப்படி இதை புரிய வைக்க தெரியல. ஆனா ரொம்ப நன்றி சிஸ்டர், ரொம்ப நன்றி. நீங்க நல்லா இருக்கணும், உங்க ஃபேமிலி நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க இன்னும் ஆரோக்கியமாக நல்லா இருக்கணும், அவங்க பையனுக்குமே எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இது Navamooligai க்கு கொடுத்தவங்க நிறைய பேர் சேம் இதே இதை சொல்கிறத நான் இந்த அஞ்சு வருஷமாக பார்த்துட்டே இருக்கேன். நிறைய பேர் தொடர்ந்து சொல்கிறது, என்ன நடக்குதுன்னு தெரியல சிஸ்டர், ஒரு மிராக்கிள் மாதிரி இருக்குது, மிராக்கிள் மாதிரி இருக்குது. அதே தான் தொடர்ந்து நடந்துட்டுருக்கு எல்லாத்தோட லைஃப்லேயும். Varahi அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா. எப்படி தான் இந்த பஞ்சமியில் இவ்வளோ மிராக்கிள் நடக்குதுங்கிறது இப்போவும் கேள்விக்குறிதான். Varahi அன்னைக்கும் வராகமூர்த்தி சித்தரையாக்கும் கோடான கோடி நன்றிகள். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் நான் சொன்னேன் இல்லைங்களா, மகா உற்சவ நேரம். உக்ர தெய்வங்களோட அனுகிரகம் வாங்குறதுக்குன்னே கொடுக்கப்பட்ட ஒரு நேரம் தான் மகா உற்சவ நேரம். காளி வழிபாடெல்லாம் பண்ணுறவங்க இருப்பீங்க, Varahi அன்னை, இல்லை உங்களுக்கு பர்சனலாக உக்ர தெய்வங்கள் ஏதாவது ஒரு வழிபாடு சீக்ரெட்டாக பண்ணுறவங்க இருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி வழிபாடெல்லாம் வந்துட்டு ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. நான் இந்த சாமியை கும்பிட்டுட்ருக்கேன், எனக்கு இந்த மாதிரி பலன்லாம் கிடைக்குதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி போடுற வீடியோலாம் வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. இப்போ என்னென்னா, இந்த மாதிரி சொல்லும் போது நமக்கு ஒரு பயம் வரும். ஐயோ இந்த சாமியெல்லாம் கும்பிட்றாங்களா, இவங்க என்ன பண்ணுவாங்களோ ஏது பண்ணுவாங்களோன்னு நம்மளை பார்த்தாலே ஒரு பயந்துக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் இருக்குது. அதனாலே வெளிப்படையாக யாரும் இந்த தெய்வத்தை கும்பிட்றங்கிறத சொல்ல மாட்டாங்க. பட் காளியும் ஒரு அன்னை தானே, அவங்களும் ஒரு அம்மா தானே. தப்பு பண்ணுறவங்களுக்கு தான் காளி, தப்பு பண்ணாதவங்களுக்கு அம்மா தான். வேறு எதுவுமே நம்ம பயந்துக்க வேண்டியதில்லை. இப்போ நம்ம செய்ய வேண்டிய ஒரு முறை என்னங்கிறது நான் சொல்கிறதுக்கு முன்னாடி மகா உற்சவ நேரம் எந்த நேரம் தொடங்கி எந்த நேரம் வரைக்கும் இருக்குங்கிறது ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மகா உற்சவ நேரம் வந்துட்டு இன்னைக்கு மாலை ஏழு பதினஞ்சுக்கு தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி நாளைக்கு ராத்திரி ஒன்பது நாற்பத்தி அஞ்சு வரை உங்களுக்கு மகா உற்சவ நேரம் இருக்குது. நான் சொன்ன மாதிரி இந்த மகா உற்சவ நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, தீர்க்க முடியாத பிரச்சனைலாம் இருக்குன்னா இந்த நேரத்தில் நான் சொன்ன மாதிரி உக்ர தெய்வங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட நேரம். நீங்கள் எந்த சாமி எந்த உக்ர தெய்வத்தை வேணாலும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அந்த நேரத்தில் நீங்கள் மனமிறங்கி நீங்கள் கேட்குற விஷயம் அப்படியே நடக்குங்கிற ஒரு ஐதீகம். அதே போல் மூணு மணி நேரத்தில் விடை கிடைக்குமா. நீங்கள் சும்மா டெஸ்ட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். மகா உற்சவ நேரம் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது தெரியும், இது எவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு நேரங்கிறது. ஒரு ஒரு மகா உற்சவ நேரம் ஒரு ஒரு வாட்டி வரும்போது நான் அதை சொல்லிகிட்டு இருக்கேன், எப்போல்லாம் அது வரும். இது சித்தர்கள் குறிப்பில் கொடுக்கப்பட்டது. நீங்கள் நார்மலாக கேலண்டர்லாம் பார்க்க முடியாது. அதே போல் இப்போ நான் சொல்கிற இந்த முறை வந்துட்டு புத்திசமில் ஃபாலோ பண்ணுறாங்க. இது வந்துட்டு புத்திசமில் காளி வழிபாட்டில், அதில் புத்திசமில் காளிக்கு வேறொரு பேர் இருக்குது. அந்த பெயரில் வந்து இவங்க வழிபாடு பண்ணிகிட்ருக்காங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு பலனை வந்து அது கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம அதுதான் வந்து சொல்ல போகிறோம். ஒன்றுமே இதுக்கு தேவையில்லை. ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் நம்மக்கிட்ட இருந்தால் போதும். ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு ரூபா காசு, அதை மட்டும் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கரையெல்லாம் இல்லாமல் ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஒன்றே ஒன்று போதும். உங்கள் வீட்டில் இருக்குன்னா நீங்கள் அதுவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் ப்ளஸ் கூட வந்துட்டு ஒரு ரூபா காசு. உங்கள் ஊர் காசுக்கு எந்த நாணயம் இருக்கோ ஒரு ரூபா காசு எடுத்துக்கோங்க. நம்ம ஊரில் ஒரு ரூபா கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களும் சேம் அந்த ஒரு ரூபா காசு வந்துட்டு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு ரூபா காசு, இது ரெண்டு மட்டும்தான் நமக்கு வேணும். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, புத்திசம்லேயும் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அது கொடுக்குதான். இது என்ன பண்ணுன்னா, இந்த அன்னையோட ஒரு நாமாவளி இருக்குது. ஒரு நாமம்னு சொல்லலாம், ஒரு மந்திரம்னு சொல்லலாம். இதை வந்து சொல்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ரூபா வந்து எடுத்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் எந்த விஷயம் கேட்டு இது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் நடந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ரூபா காசு எடுத்து மஞ்சள் துணியில் முடிஞ்சு உங்கள் வீட்டு சுவாமி ரூமில் வச்சுக்கோங்க. இப்போ அந்த நாமம் என்னங்கிறது, அன்னையோட அந்த மந்திரம் என்னங்கிறது இப்போ பிக்சரில் காமிச்சிருக்கேன். ஓம் குருகுல்லாயை நம. இது வந்துட்டு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். ஓம் குருகுல்லாயை நம, இதை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும், சரிங்களா? ஒரு ரூபா காசு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை சொல்லணும். இதை சாதாரணமாக வாய் விட்டு சொல்லக்கூடாது. இந்த மந்திரம் சொல்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. மந்திரம் இதுதான். எப்படி சொல்லணும்னா, எலுமிச்சம்பழம் வாங்கி வச்சுக்கோங்கன்னு சொன்னாலே அந்த எலுமிச்சம்பழம் எதுக்குன்னா, உங்களுக்கு இப்போ பிக்சரில் ஒரு படம் காமிக்கிறேன், அதை இப்போ பாருங்கள். இப்போ பிக்சரில் எப்படி இவங்க இந்த லெமனை வச்சுருக்காங்களோ இதே மாதிரி நம்ம கையில் வைக்கணும். எப்படின்னா, அதாவது நம்ம ஆள்காட்டி விரலுக்கும் மோதிர விரலுக்கும் சென்டரான விரலும் கட்டை விரலும், இந்த ரெண்டு விரலை மட்டும் சேர்த்தாப்புல இந்த எலுமிச்சம்பழத்தை இதே போல் பொசிஷனில் நீங்கள் கையில் வைக்கணும். வச்சுட்டு அந்த மந்திரம் நான் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, ஓம் குருகுலாயை நம, இதை வந்துட்டு ஒரு நூற்றி எட்டு முறை மட்டும் சொன்னால் போதும்.
எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ அதை நல்லா மனசில் உள்வாங்கிட்டு அந்த விஷயம் நடந்துருங்கிற நம்பிக்கையோட நீங்கள் காளி அன்னையை நினச்சி இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரம் காளி அன்னைக்குன்னு கொடுக்கப்பட்டது. மனசார வேண்டிட்டு இந்த மந்திரத்தை இப்படி இந்த மாதிரி பொசிஷனில் வச்சு ஒரு நூற்றி எட்டு முறை மட்டும் சொன்னால் போதும். சொல்லிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்கள் சுவாமி ரூம்லேயே வச்சுருங்க. இது மட்டும் பண்ணிடுங்க. கரெக்டாக த்ரீ ஹவர்ஸில் நீங்கள் எந்த விஷயத்துக்காக வேண்டி கேட்டிங்களோ அதற்கான ஆன்சர் எங்கேருந்தாவது உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு பவர் கொண்டது தான் இது. அதனால தான் இதை வந்து புத்திசமில் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு முறையாக வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு வாட்டியும் இவங்க இதை என்னென்னா அமாவாசை டைமில் ஃபாலோ பண்ணுவாங்க. காளி அன்னை வழிபாடு பண்ணுறதுக்குன்னு என்னென்ன நேரமெல்லாம் இருக்கோ அந்த ஒரு டைமை கூட மிஸ் பண்ணாமல் இந்த முறையை பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து இப்போ மகா உற்சவ நேரம் உக்கிர தெய்வங்களுக்குன்னு அவங்கள அவங்கள கைக்குள்ளே கொண்டு வரக்கு, அவங்கள ஈஸியாக நம்மக்கிட்ட வர வைக்கிறதுக்கான ஒரு நேரம் அது. அதனால தான் இன்றைக்கி நான் இந்த பதிவு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சப்போஸ் இந்த மகா உற்சவ நேரம்லாம் மிஸ் பண்ணவங்க இதை வழக்கமாக நம்ம எப்போவுமே ஃபாலோ பண்ணலாமா, எந்த நேரம் செய்யலான்னு கேட்டிங்கன்னா அமாவாசை நாள் அன்னைக்கு நீங்கள் செய்யலாம். அது விட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யலாம். மகாகாளிக்கு இந்த இரண்டு நாட்களும் உகந்த நாட்கள் தான். அப்போ கூட நீங்கள் இதே முறையை செய்யலாம். இந்த முறையை செய்யற அன்னைக்கு அன்னைக்கு நாள் முழுக்க நீங்கள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. இதை நீங்கள் மந்திரத்தை சொல்கிறீங்க அப்படின்னாலே, ஏன்னா சில பேர் சொல்லி முடிச்சுட்டு சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. நாள் முழுக்க நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. பீரியட்ஸ் இதை செய்யக்கூடாது. இது இரண்டுமே இல்லைன்னா தாராளமாக நீங்கள் செய்யலாம். த்ரீ ஹவர்ஸில் ஒரு மேஜிக் நடக்கும். இதெல்லாம் செய்கிறது பெருசில், நம்பிக்கையோடு செய்யணும். கண்டிப்பாக ஒரு மேஜிக் நடக்கும், கண்டிப்பாக நமக்கு ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் ஏதாவது ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டிங்க. சரி, இந்த காசு என்ன பண்ணணும், இந்த எலுமிச்சம்பழம் என்ன பண்ணணும், அதை சொல்லுங்கன்ற டவுட் வரும். இந்த காசு நீங்கள் காளி கோவில் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த காளி கோவிலை உங்கள் விஷயம் நடந்ததுக்கப்புறம் கொண்டு போய் போடணும். சரிங்களா? காளி கோவிலெல்லாம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அம்மன் கோவில், ஏதாவது ஒரு அம்மன் கோவிலை கொண்டு போய் உண்டியலில் போட்டுறணும். நீங்கள் நினச்ச விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் தான் இதை செய்யணும். இந்த எலுமிச்சம்பழம் காயிற வரை உங்கள் வீட்டிலேயே வச்சுருங்க. ஏன்னா இது நம்ம வீட்டில் நம்ம கேட்குற விஷயம் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ஏதாவது தடை, திருஷ்டி அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த தடைகள் எல்லாத்தையும் எடுக்கிறது தான் இந்த கனியோட வேலையே. அதனால தான் அந்த மந்திரத்தை சொல்லி இதை நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். ராஜகனி இல்லையா, எல்லாமே அதில் வேலை செய்யும். அதனால் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறது அதோட வேலை. நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து நீங்கள் தூர போடணும். கால் படாத இடத்துலையோ இல்லை ஓடுற தண்ணியில் கூட நீங்கள் போட்டுடலாம். இந்த எலுமிச்சம்பழம் அப்படி தான் நீங்கள் பண்ணணும். இவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் செஞ்சு பாருங்கள், மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கும். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.